இன்று நாம் மிக அழகான ஒரு விஷயத்தை குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். அதுதான் முரண். முரண் என்றால் எதிர்மறையானது என்ற அர்த்தம். இந்த உலகம் முழுக்க முரண்களால் நிரம்பி இருக்கின்றது. இரவு பகல், நன்மை தீமை, முள் மலர், ஆண் பெண் என எங்கு காணினும் முரண்களால் இந்த உலகம் நிரம்பி மிளிர்கின்றது. அதுவே உலகத்தின் அழகாகவும் காட்சி தருகின்றது. இதை நம்மால் ஏற்றுக்கொள்ளவும் முடிகின்றது, ஏற்று தொடர்கின்றோம். ஆனால் நமது வாழ்வில் நமது தீர்மானத்திற்கு முரணாக ஏதேனும் நடந்துவிட்டால் அதை நாம் எளிதாக ஏற்பதாக இல்லை. நம்மை போன்ற எளியவர்களுக்கு மட்டுமன்றி அதிகார பலமும் செல்வாக்கும் நிரம்பியவர்களுக்கும் கூட நினைத்ததெல்லாம் நடந்தேறி விடுவது இல்லை. ராமனுக்கு முடிசூட்டு விழா தீர்மானிக்கப்பட்டது. அதுவும் அரசராலும் முனிவராலும் மக்களாலும் மனமொத்து ஏற்கப்பட்ட முடிவு. ஆனால் நடந்ததா? அதில் இடையூறு ஏற்பட்டது. மந்தரையின் சூழ்ச்சி, கைகேயின் மனம் மாற்றம். ராமனை பெற்று எனக்கு இடருண்டோ என்று சொல்லிக் கொண்டிருந்த கைகேயி, ராமனை தன் வயிற்று பிள்ளையாகவே சொல்லிக் கொண்டிருந்த கைகேயி மனம் மாறினாள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதற்கு அவள் சாட்சியாக நின்றாள். அதனால் ராமனுக்கு முடிசூட்டுதல் இடையூறுபட்டது. ராமன் அதை எப்படி எதிர்கொண்டான்? ராமன் எந்த விதமான சலனமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டான். மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதிலும், நாளை உனக்கு முடிசூட்டு விழா, இந்த அயோத்தி ராஜ்யத்தை நீ ஆள இருக்கின்றாய் ராமா என்று சொல்கின்ற போதிலும், இத்திரு துறந்து ஏகு என்ற போதிலும், உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, உனது தம்பிக்குத்தான். அது மட்டுமல்ல, நீ கானகம் செல்ல வேண்டும். உனது ராஜ்யமாக மாற இருந்த இந்த அயோத்தியை விட்டு, அன்பிற்கினிய உறவினர்களையும் மக்களையும் விட்டு நீ கானகம் செல்ல வேண்டும். இத்திரு துறந்து ஏகு, இந்த செல்வத்தை விட்டு நீ செல் என்று சொல்கின்ற போதிலும் எப்படி இருந்தான் தெரியுமா? சித்திரத்தின் அலர்ந்து செந்தாமரையை ஒத்திருந்தான். ஓவியத்தில் தீட்டப்பட்ட தாமரை மலர் எப்படி இருக்கும்? அதில் என்ன மாற்றம் ஏற்பட்டு விட போகின்றது? அது அதிகாலையில் மலர்ந்து சூரியன் அஸ்தமனத்தில் சுருங்கிவிடுமா என்ன? ஓவியத்தில் இருக்கக்கூடிய தாமரை இல்லைதானே? அது போலத்தான் இவன் உலகாங்கிதமடையவும் இல்லை, மனச்சோர்வடையவும் இல்லை, மகிழ்ச்சியான செய்தி என்று கொண்டாடவில்லை. ஐயோ, எனக்கு ஆட்சி இல்லையா, எனக்கு அதிகாரம் இல்லையா என்று அவன் சோர்ந்து விடவும் இல்லை.
சீதையின் வாய்மொழியாக கம்பர் இதை நமக்கு கூறுகின்றார். இலங்கையில் இருக்கின்ற சீதை, ராவணனால் கடத்தி செல்லப்பட்டிருக்கக்கூடிய சீதை அங்கிருந்தபடி ராமனை நினைக்கின்ற பொழுது இந்த முகம் தான் அவளுக்கு நினைவிற்கு வந்ததாம். அதை தான் அவள் உண்ணுவாள். மீண்டும் மீண்டும் நினைத்தவளாகி ஆறுதல் அடைந்தவளாகி அந்த கொடுமையை சகித்து இலங்கையில் தவம் இருந்தாள். மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதிலும் இத்திருத்துறந்து ஏகு என்ற போதிலும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரையினை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள் என்று கூறுகின்றார் கம்பர். சரி, ராமன் பண்பின் படிமம் இப்படித்தான் இருந்திருக்கின்றான். அபூர்வமாக, மனசலனமற்றவனாக, எதையும் ஏற்பவனாக இருந்திருக்கின்றான். அவனுக்கு இந்த செய்தி சொல்லப்பட்டவுடன் அவன் தாயை நோக்கி விரைந்து வருகின்றான். வயதில் பெரியவளாக இருக்கக்கூடிய கோசலை, தாய்மையின் உருவமாக இருக்கக்கூடிய கோசலை, தன் தனையனுக்கு முடிசூட்டு விழா இன்று நடக்க இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியுடன் எதிர்நோக்கி இருக்கின்ற கோசலை எந்த நிலையில் இருப்பாள்? அவளுக்கு தனது அருகாமை தேவைப்படும் என்று உணர்ந்தவனாகி, குறிப்பால் அன்னையின் மனதை உணர்ந்தவனாகி ஓடி வருகின்றான். ஏவா மக்கள் மூவா மருந்து என்று ஒரு வாசகம் இருக்கின்றது. பெற்றோர்கள் ஒன்றை ஏவாமலேயே, கட்டளையிடாமலேயே அவர்களுடைய குறிப்பறிந்து கொண்டு நிறைவேற்றி விடுகின்ற பிள்ளைகள் அந்த பெற்றோருக்கு முதுமை வராமல் தடுக்கின்ற மா மருந்து போன்றவர்கள் என்பது அதன் அர்த்தம். ராமன் கோசலையின் நிலையை தான் உணர்ந்து ஓடி வருகின்றான். இந்த செய்தி அன்னைக்கு எட்டினால் எப்படி இருக்கும்? இன்று எனக்கு மணிமுடி சூட்டப்படுவது இல்லை என்கின்ற செய்தி அன்னைக்கு எப்படிப்பட்ட செய்தியாக இருக்கும் என்று சிந்தித்தவனாகி ஓடி வருகின்றான் அன்னையிடம். அப்படி வருகின்ற தனையனை பார்க்கின்றாள் கோசலை. சலனமற்ற பண்பின் படிமமான ராமனை பெற்றவள் அவள். அவளுடைய பக்குவம் எப்படி இருக்கும்? அவள் ஓடி வருகின்ற பிள்ளையை பார்த்து அவனை அளக்கின்றாள், விழிகளால் அளக்கின்றாள். ராமன் எப்படி வருகின்றான்? தனித்து வந்திருக்கின்றான். காவலர்கள் இல்லை, ஏவலர்கள் இல்லை, தனித்து வந்திருக்கின்றான். அவனுக்கு குடை நிழற்றுவோர் இல்லை. அதையும் எதிர்பாராமல் விரைந்து வந்திருக்கின்றான். அவனுடைய முடியை பார்க்கின்றாள், திருமந்தனம் ஆடவில்லை, ஏதோ நடந்திருக்கின்றது.
என்ன ராமா, உனக்கு நெடுமுடி சூட்டுவதற்கு ஏதேனும் இடையூறு ஏற்பட்டிருக்கின்றதா என்று கேட்டுவிடுகின்றாள். அன்பும் அறிவும் நிரம்ப பெற்ற கோசலை தனக்கு செய்தி எட்டுவதற்கு முன்பாக ராமனுடைய தோற்றத்தை பார்த்த மாத்திரத்தில், அவன் விரைந்து வந்த கோலத்தை பார்த்த மாத்திரத்தில், என்ன ராமா, இடையூறு ஏற்பட்டு விட்டதா, உனக்கு மணிமுடி சூட்டுவதில் இடையூறு ஏற்பட்டு விட்டதா என்று கேட்டுவிடுகின்றாள். திகைத்தவனாகி ராமன் தனது சிவந்த கரங்களை எடுத்து கூப்பி, அன்னையே, உனது அன்பிற்கு உரிய மகன் பங்கமில் குணத்தவனாகிய எனது தம்பியுமாகிய பரதன் நாடாள இருக்கின்றான் என்று கூறுகின்றான். என்ன ஒரு உளவியல் பாருங்கள். அன்னைக்கு உடன்பாடான செய்தியை தான் சொல்ல வேண்டும். இந்த வயோதிக அன்னைக்கு, அன்பின் உருவமாக இருக்கின்ற அந்த அன்னைக்கு எவ்விதமான ஏமாற்றமும் ஏற்பட்டுவிடக் கூடாது. அம்மா, பெரிதாக ஒன்றுமில்லை அம்மா, உனக்கு பிரியமானவன் தான் ஆளப்போகின்றான், அவன் குணத்திலும் சிறந்தவனாக இருக்கின்றான், எனது தம்பியுமானவன் அல்லவா, பரதன் தான் ஆள இருக்கின்றான் அம்மா என்று கூறுகின்றான். கோசலை கூறுகின்றாள், சரிதான், குறையொன்றுமில்லை, ஆனால் முறையில்லை ராமா. முறையில்லை என்கின்ற ஒரு விஷயம் மட்டும் இருக்கின்றது. எது முறைமை? அரச வம்சத்தில் மூத்தவன் அரசாளுதல் தான் முறைமை. அது மட்டும்தான் இங்கு பிழையாக இருக்கின்றது. மற்றபடி நிறை குணத்தவன், குணத்தில் சிறந்தவன் அவன். எவ்வளவு சிறந்தவன் தெரியுமா? நின்னினும் நல்ல நாள், உன்னை காட்டிலும் சிறந்தவன் ராமா. அந்த பரதன் இருக்கின்றானே, அவன் உன்னை காட்டிலும் சிறந்தவன், நின்னினும் நல்ல நாள். ஒரு தாய் கூறுகின்றாள், ஒரு தாய் கூறுகின்றாள் தன்னுடைய பிள்ளையை பார்த்து, உன்னை விடவும் அந்த மாற்றான் தாயின் பிள்ளை சிறந்தவன் என்று கூறுகின்றாள். நின்னினும் நல்ல நாள் குறைவிலன், அவனிடத்தில் எந்த குறையும் இல்லை. இப்படி கூறிய உடனேயே அவள் செய்த மாயம் என்ன தெரியுமா? இந்த சொல்லினால் அங்கு ஒரு மாயம் ஏற்பட்டது, ஒரு மேஜிக். பரதன், லக்குவன், சத்ருக்னன், ராமன் இவர்கள் வெவ்வேறு தாய் வயிற்றில் வந்தவர்கள் என்கின்ற வேற்றுமையை அவளுடைய இந்த சொற்கள் மாற்றிவிட்டன.
மந்திரம் போட்டது போல அவர்கள் பிறப்பில் இருந்த வேற்றுமையை இவளுடைய சொற்கள் மாற்றிவிட்டன. முறைமை அன்று என்பது ஒன்று உண்டு, அது வல்லது நிறை குணத்தவன் நின்னினும் நல்ல நாள் குறைவிலன் என கூறினள். நால்வர்க்கு மறுவில் அன்பினில் வேற்றுமை மாற்றினாள். குற்றமற்ற தனது அன்பின் மொழிகளால், அது மொழியில் மட்டுமில்லை, அவளே அன்புருவமாக இருக்கின்றாள். குற்றமற்ற தனது அன்பினால், அன்பின் மொழிகளால் அந்த நால்வர்க்கிடையே இருந்த பிறப்பின் வேற்றுமையை அவள் மாற்றிவிட்டாள். அவர்களை தன் வயிற்று பிள்ளைகளாக, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக அவள் மாற்றிவிட்டாள். இது அன்பின் வலிமை. அன்பினால் அனைத்தும் சாத்தியம். அன்பு நம் முன் நிற்கின்ற முரணை உடன்பாடாக மாற்றிவிடக்கூடியது. நமது வாழ்வில் நாம் எதிர்கொள்கின்ற இடையூறுகளை நமக்கு உகந்தவையாக, நமக்கு சாதகமாக மாற்றிவிடக்கூடிய வலிமை உடையது. அன்பினால் அனைத்தும் சாத்தியம் என்பதை இந்த இலக்கிய மாந்தர்கள் நமக்கு எடுத்து தந்திருக்கிறார்கள், எடுத்துரைக்கின்றார்கள். இலக்கியம் கற்கும் தோறும் நமது மனித பண்புகள் செம்மையுறும். எனவே செம்மாந்த தமிழ் இலக்கியங்களை தொடர்ந்து கற்போம், வாழ்வாங்கு வாழ்வோம். நாமும் சில நேரங்களில் பிறரை பாராட்டி தான் பேசுகின்றோம். ஆனால் அதில் நோக்கம் இருக்கும் தானே, நோக்கம் இருக்கும். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம், அவர்களிடத்தில் நம்மை குறித்த நல்ல அபிப்பிராயங்களை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம், இப்படி சில நோக்கங்களோடு தான் நாம் பிறரை பாராட்டுவோம். ஆனால் கோசலையினுடைய மொழிகளை பாருங்களேன். இந்த கோசலையும் இந்த ராமனும் இந்த தாயும் அந்த தனையனும் உரையாடுகின்ற பொழுது அங்கு பரதன் இல்லை, அங்கு தசரதன் இல்லை, அங்கு கைகேயி இல்லை, அங்கு நாட்டு மக்கள் இல்லை. இந்த தாயும் தனையனும் மட்டுமே உரையாடுகின்ற பொழுது அவர்கள் பரதனை கொண்டாடுகிறார்கள். தமது வாழ்விற்கு, தமது முன்னேற்றத்திற்கு இடையூறாக வந்து நிற்கின்ற அந்த பரதன் என்கின்ற கதாபாத்திரத்தை அந்த இருவர் மனங்களும் கொண்டாடுகின்றன என்றால் என்ன ஒரு பக்குவம் அது! இத்தகைய சிறந்த மனப்பக்குவத்தை, சிறந்த உளவியலை நாம் இலக்கியங்கள் வழி கற்பதற்கு தமிழ்தாய் மனம் கொண்டுள்ளாள். அவற்றை நாம் தவறவிடாது நமது வாழ்வை வளப்படுத்த, நமது வாழ்வை மேம்பட்டதாக, பெருந்தன்மை மிக்கதாக மாற்றியமைப்பதற்கு பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி.